இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்று தலைமை தேர்தல் அலுவலர் கூட்டிய கூட்டத்தில் மாநில துணைச் செயலாளர் நா. பெரியசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் வஹிதா நிஜாம் இருவரும் பங்கேற்று கொண்டோம். வருகிற நவம்பர் 4ஆம் தேதி தொடங்க இருக்கிற சிறப்பு தீவிர திருத்த முறை, வாக்காளர் பட்டியலை திருத்தி மேம்படுத்துவது என்ற முறையை கடுமையாக எதிர்த்திருக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை இதுவே கடைசி தேர்தலாக இருக்குமோ என்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்ற அச்சத்தையும் கூட்டத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறோம். பீகாரை முன்னுதாரணமாக காட்டி தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது ஒரு மோசடிக்கான திருத்தமாக அமையும் என்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைத்திருக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கி ஒரு முழுமையான சிறப்பு தீவிர சீர்திருத்தம் நடத்துவதற்கான முறையில் இந்திய தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க வேண்டும் என்ற கருத்தை வலுவாக வலியுறுத்தி ஓரிரு கட்சிகளை தவிர அனைத்து கட்சிகளும் இந்த கருத்துக்களை வலியுறுத்தி இருக்கிறோம். 1200 வாக்காளர்களுக்கு ஒரு வாக்குச்சாவடி என்ற முறையில் புதிய வாக்குச்சாவடிகள் அமைப்பதற்கான ஒரு திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. இந்த வாக்குச்சாவடிகள் அமைக்கக்கூடிய விஷயத்தில் மலைப்பகுதி பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த எண்ணிக்கையை வெகுவாக குறைத்து 500 வாக்காளர்கள் 300 வாக்காளர்கள் என்று இருந்தால் கூட யார் ஒருவரும் வாக்களிக்க தவறாமல் வருகிற அளவிற்கு வாக்குச்சாவடிகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற போது, விசாரணையில் இருக்கிற போது சிறப்பு தீவிர திருத்தம் என்பது அவசியமில்லை. அதுவும் தமிழ்நாட்டில் பண்டிகை விடுமுறைகளும் வேறு நிகழ்வுகளும் தொடர்ந்து வருகிற போது மே மாதம் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு முன்னதாக இந்த தீவிர திருத்தம் என்பது நடைமுறை சாத்தியமற்றது, அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.